ஏங்க காஃபி எடுத்துக்கோங்க. அம்மா சீக்கிரம் காஃபி கொடுங்கம்மா. ஆமாம்மா, காஃபி குடிச்சிட்டு மறுபடியும் என்ன செய்ய போற? தூங்க தானே போற?
ஏமா திட்டுற? அவ ஒரு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இப்படி இருப்பா. அதுக்கப்புறம் அவ புகுந்த வீட்டுக்கு போயிட்டா அவ வேலையை அவ தானே செய்யணும்.
ஆமாங்க, நாளைக்கு மாப்பிள்ளை வீடு வராங்க, அது தெரியுமில்ல? சாயங்காலம் வரும்போது எல்லா பலகாரம் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி சரி.
இந்த காஃபி எடுத்துக்கோ. நாளைக்கு போற வீட்டுல உன் மாமியா எப்படின்னு தெரியாது. உன்னை நல்ல பெரிய குடும்பத்துல தான் கட்டி கொடுக்கணும். அங்க போய் கஷ்டப்பட்டாதான் அம்மா அப்பாவோட அருமை என்னன்னு தெரியும். அதெல்லாம் பாத்துக்கலாம். காஃபி கொடுங்க. எல்லாத்துக்கும் வாய் அடிச்சுட்டே இரு. நல்லா இடுப்பு உடைக்கிற மாமியா தான் உனக்கு கிடைப்பா.
அவளுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லி திட்டிகிட்டே இருக்கணும்.
ஆமாப்பா, அம்மா எப்பவுமே அப்படிதான் பேசிட்டே இருப்பாங்க. அவளை கெடுக்கிறதே நீங்க தான். சரி சரி, காஃபி குடிச்சிட்டு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, கிளம்புங்க. சாயங்காலம் வரையில நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
சரி லட்சுமி, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க. நீ மகாராணி எந்திரிச்சு இருக்கிற வேலையெல்லாம் செய்யலாம் வாங்க. பிரியா, பிரியா, காலையிலே எந்திரிச்சு கிளம்புன்னு சொன்னேன், எங்க போனான்னு தெரியல. டைம் வேற ஆச்சு, அவங்க எல்லாம் வரக்கு நேரம் ஆயிடுச்சு. பிரியா, நான் எவ்வளவு நேரம் கூப்பிட்டே இருக்கிறேன், கேட்கல என்ன சொல்லுங்கம்மா. மாப்பிள்ளை வீடு வரக்கு நேரமாச்சு, வந்து சாரி எல்லாம் கட்டி கிளம்பி ரெடியாரு. போமா, நான் சாரி எல்லாம் கட்ட மாட்டேன். ஏ சுடிதார்ல நான் என்ன நல்லா இல்லையா? அதெல்லாம் அப்படி இல்ல, அதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல. வாமா சீக்கிரம் ரெடியாகு, அப்பா வேற பழங்கள்லாம் வாங்க போயிருக்காரு, மாப்பிள்ளை வீடு வேற வந்துருவாங்க, உள்ள வா போலாம். ஏங்க அட்ரஸ் எல்லாம் கரெக்டா கொடுத்துருக்கீங்களா?
வருவாங்க லட்சுமி, அவசரப்படாத. உன்னை விட நீதான் இப்ப பரபரப்பா இருக்க.
ஏங்க நம்ம வச்சிருக்கிறது ஒரே பொண்ணு, அவளுக்கு நல்ல ஒரு வரன் வருதுங்கும் போது நம்ம தானே அதுக்கு ஆர்வமா இருக்கணும்.
அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருக்கேன், வந்துருவாங்க. அதுவும் கார் வர மாதிரி தெரியுது பாரு.
ஏங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்துட்டாங்க.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
ஆ வரங்க. ஏங்க ரொம்ப நேரம் சுத்தி வந்தீங்களா?
இல்லைங்க, வழி கேட்டு கேட்டு அப்படியே வந்துட்டோம். அப்படிங்களா? சரி சரி சரி. இவரு இவங்க உங்க பொண்ணும் மாப்பிள்ளையுமா?
ஆமாங்க, இதுதான் என் பொண்ணு, இவ தான் மூத்தவ, அவன் என் பையன், இவரு மாப்பிள்ளை. சின்ன பையன் வீட்டுல இருக்கிறான். அவன் வந்து இன்னைக்கு வேலை முக்கியமான வேலை இருக்குதுன்னு சொன்னங்காட்டி அவன் வரல. ஏங்க இப்படியே பேசிட்டே இருப்பீங்களா இல்ல பொண்ணு எங்களுக்கு காமிப்பீங்களா? அச்சோ இருமா, இதா போய் கூட்டிட்டு வரேன்.
லட்சுமி,
ஏங்க
பிரியாவை கூப்பிட்டு காஃபி எடுத்துட்டு வர சொல்லு.
சரிங்க. பிரியா, ஆமா தங்கம், அம்மாவோட கண்ணே பட்டும் போல இருக்க, அவ்வளவு அழகா இருக்கிற. சரி வா, காஃபி எடுத்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் வந்திருக்காங்க, வா. சரிங்க, நாளைக்கு பிரியாவை பொண்ணு பார்த்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் என்ன சொல்றான்னு பார்க்கலாம். நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.